கையில கூடியா. இல்ல இல்ல, சொல்லுமா. சோத்துக்கு ரெடியா, ரெண்டு பிரிஞ்ச வாங்கி அம்மா கையில கூடியா.
ஆ
ஏ தடியா ஏ கானா நாலா கானா அந்த சந்தோஷமா இருக்கலாம் அங்க போனா.
நான் வீட்டாண்ட நான் எங்கே இருக்கிறேன்? பத்தாப்புல வீட்டாண்ட தான் இருந்தது.
ஏ கானா மகேஷ் கானா, இந்த கானாவிலே சண்டை சாதிவானா. ஏ கானா ஏ தடியா ஏ தடியா சோத்துக்கு ரெடியா, ரெண்டு பிரிஞ்ச வாங்கி அவரு கையில குடியா.
வீட்டுக்கு வந்து அவன் வாசி
ஏ கானா நல்லா நடக்கும் ஒரு மனித போறங்க கெடுக்கும்.
இந்த சேர் தூக்கி போறா பின்னாடி
கானா நல்லா நடக்கும் ஒரு மனித போறங்க
தூக்குடான் சேரை.
விடு விடு, வருவானுங்க.
கெடுக்கும். கத்தி சண்டை நடக்கும், சுத்தி P1 police பிடிக்கும். தடியா டேய் தடியா சோத்துக்கு ரெடியா, ரெண்டு கவரு கவரா பிஞ்ச வாங்கி புடியா. ஏ அன்னைக்கு போன கீதா நான் இன்னைக்கு போய் பார்த்தா, அன்னைக்கு போன கீதா இன்னைக்கு போய் பார்த்தா, மடியில ஒரு சீதா அது ஊதுது ஒரு தூத்தா.
So, so, so.
ஏ அன்னைக்கு போன கீதா சா இன்னைக்கு போய் பார்த்தா, மடியில ஒரு சீதா அது ஊதுது ஒரு தூத்தா. ரெடியா சோத்துக்கு ரெடியா, ரெண்டு கிஞ்ச வாங்கி கவரு கவர குடியா. நாலா நாங்க எட்னா நாலா கிட்ட சண்டை சாதிவானா.
பக்காவாகிறான் ஏற்றி விடுமா போகும்போது.
வரும். கும்மா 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 குப்பா கும்மா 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 குப்பா கும்மா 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 குப்பா கும்மா. அந்த மாதிரி வேஷம் என்ன வர தெரியல, யோசிக்க.
கார்பரேஷன் தண்ணிக்காக ரொம்ப நாள பஞ்சம். கார்பரேஷன் தண்ணிக்காக ரொம்ப நாள பஞ்சம். அத மேலிடத்துல சொல்ல போனா கேக்குறாங்க லஞ்சம். லஞ்சம் கொடுத்து டேங்கி போட்ட தண்ணி வந்தது கொஞ்சம். நாங்க காசு கொடுத்து தண்ணி குடிக்க பாவம் என்ன செஞ்சோம். ஏ மகேஷே, மச்சான் மகேஷே, நீ வேற மாதிரி யாருக்கு தெரியாது, வேற லெவல்ல தினேஷே. மச்சான் மகேஷே, மச்சான் மகேஷே, நீ டாட்டா குத்துனா வேற மாதிரி தினேஷே. ஏழு கலரை அடிச்சு விட்ட என்னுடைய தலையில, ஏழு கலரை அடிச்சு விட்ட என்னுடைய தலையில, தேவையில்லாம பீக்க காயில உன்னை பார்க்க முடியல. டேய், ஏழு கலரை அடிச்சு விட்ட தினேஷுடைய தலையில, நாங்க பிக்க காயில வரும்போது மூஞ்ச தானே பார்க்கல. தடியா சோத்துக்கு ரெடியா, ரெண்டு பிரிஞ்ச வாங்கி இஸ்ரவேல் கிட்ட குடியா.
யாரு உனக்கா? இசை.